நாட்டுப்புற பாட்டு எடுத்து நட நடந்த பாட்டு நட்டா அது அந்த காலத்துல வந்து அவங்க வந்து அந்த கலைப்பு தெரியாம சந்தோஷமா அவளை மகிழ்ச்சி அனுவாங்களாம் ஒரு எப்படிண்ட்

ஆகில்லை விவசாயி அப்படி கேமரா அப்படி தான் ஆகிப்பேயா இருந்தால் நேரம் ஆகி போட்டிருப்பாரு நேரம் அடிச்சிருப்பாரு தானே அது நடலாம் நடுவாங்க மேல அதே அதே மேலே கொடுத்து

போடுவோம் நாளைக்கு எடுத்து இந்த உங்க பேரை சொல்லி நடுவா நட தேப்டா கூப்பிடுங்கன்னு சொல்லி உங்க பேரை சொல்லி போட்டு விட்டா நம்பர் போட்டுவிட்டேன் தேப்டா கூப்பிடுவாங்க